தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 10வது அதிகாரம் 2வது வசனத்திலே சொல்லப்பட்டு இருக்கிறது, அவர்கள் இருதயம் பிரிக்கப்பட்டிருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், இஸ்ரவேல் ஜனங்களுடைய இருதயம் தேவனை விட்டு பிரிக்கப்பட்டு உலகத்தினாலும் விக்கிரகத்தினாலும் அந்நிய காரியங்களினாலும் நிரப்பப்பட்டு இருந்ததினால் அவர்களுடைய இருதயம் தேவனை விட்டு பிரிந்திருந்தது. இன்றைய நாளிலும் நம்மளுடைய இருதயம் தேவனை விட்டு பிரிக்காதபடி காக்கப்படும்படியா இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். எந்த ஒரு காரியமா இருந்தாலும் சரி, உலகத்தின் காரியங்கள், அந்நிய காரியங்கள் எதுவும் நம்மை தேவனுடைய சமூகத்தை விட்டு பிரிக்காதபடிக்கு காக்கப்படும்படியா இன்றைக்கு பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். ஒருவேளை பிரிந்து போயிருப்பார்களானால், ஆதி நாட்களிலே தேவன் மேல் அன்பு கொண்டு இருந்தவர்கள் இந்நாளிலே தேவனுடைய அன்பை விட்டு விலகி பிரிந்து போய் காணப்படுவார்களானால் அவர்கள் திரும்பவும் கிறிஸ்துவின் அன்புக்குள்ளே வரும்படியா இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். உலகத்தின் காரியங்களோ, அந்நிய காரியங்களோ, விக்கிரக ஆராதனைகளோ, இல்லை என்றால் பொருளாசைகளோ, எந்த ஒரு காரியத்தினாலும் சிக்கப்பட்டு இருந்தால் தம்முடைய பிள்ளைகளை தேவன் மீட்டெடுக்கும்படியா இன்றைக்கு பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் ஆண்டவரே இஸ்ரவேல் ஜனங்களுடைய இருதயம் பிரிக்கப்பட்டு இருக்கிறது, தேவனை விட்டு அவர்கள் துன்மார்க்கமாய் இருக்கிறார்கள் என்று சொல்லி ஓசியா தீர்க்கதரிசி மூலமாய் அன்றைய நாளிலே நீர் எச்சரிப்பு கொடுத்தீங்க. ஆம் ஆண்டவரே, இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே தேவனை விட்டு பிரிக்கப்பட்ட இருதயத்தை போல் இருக்கக்கூடாது ஆண்டவரே. உலகத்தின் காரியமோ பணங்களோ ஆண்டவரே அந்நிய காரியங்களோ எதுவும் உம்முடைய பிள்ளைகளை கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிக்காதபடி காத்து கொள்ளுகிற கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, போராட்டங்கள், பிரச்சனைகள், பாடுகள் வரும் பொழுது ஆண்டவரே தேவனை விட்டு பிரிந்து போகாதபடிக்கு கிறிஸ்துவுக்குள் நிலைத்து நிற்கிற இருதயத்தை கர்த்தர் கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே அப்பா, இந்த நாளும் பிரிக்கப்பட்டவர்கள் மறுபடியும் கிறிஸ்துவின் அன்புக்குள்ளாய் வரவும் ஆதி அன்புக்கு நேராக திருப்பப்படவும் கர்த்தர் உதவி செய்யும்படியாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.